நமஸ்காரம். இன்னைக்கு திருப்பாவையோட பதினாலாவது பாடல். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்த ஆம்பல் வாய் கூம்பினகாண் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோவில் சங்கிடுவான் போதந்தார் எங்கள் முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரம்பாவாய். இதற்கான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா, உன்னுடைய வீட்டில் இருக்கிற கொல்லப்புறத்தில் இருக்கிற குளத்துல செங்கல் நீரே மலர்ந்துருச்சு, ஆம்பல் குவித்து விட்டது. அதனால் துறவிகள் எல்லாரும் கோவிலை திறக்க சென்று விட்டார்கள். எங்களுக்கு முன்னாடி எழுந்து எங்களையே வந்து எழுப்புவேன்னு சொன்ன நீ இன்னும் எழுந்துக்கவில்லை, இப்படி இருக்கிறது உனக்கு வெட்கம் இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு சங்கு சக்கரங்களை கையில் ஏந்தி கொண்டிருக்கும் அந்த தாமரை கண்ணனை பற்றி பாட நீ எழுந்து வா அப்படின்னு இந்த பாட்டு மூலமாக கூப்பிடுறாங்க. இதுதான் இதனுடைய பொருள் விளக்கம். இந்த பாடல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்களும் அதை பார்த்து படிக்கலாம். நன்றி.